மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் பத்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 12. ஜேசுவும் மரியாளும் யோவானும். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 25 முதல் 27 முடிய. சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். ஜேசுவும் தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, அம்மா என்கின்ற வார்த்தை அது உயிரோடு மெய் கலந்த ஒரு அதிசயம். இந்த நிலையிலே கடவுளுக்கும் ஒரு தாய் தேவைப்படுகிறார். அன்று கபிரியேல் வானதூதனால் மங்கள வார்த்தை கேட்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை குறித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்த மங்கை அன்னை மரியாள் இன்று வேதனையோடு இந்த சிலுவை அடியிலே காட்சி கொடுக்கிறார். அன்னை மரியாளை அன்பின் அவதாரம் என்று சொல்லுகிறோம். அவளேதான் அன்பின் உச்சம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே பல மனிதர்களை அன்பு செய்தார் என்றால் அவருடைய அன்பின் சுனை அன்னை மரியாள் தான். அம்மா, உனக்கு வலி கொடுத்து பிறந்ததால் தான் என்னவோ என்னுடைய வாழ்க்கையிலே வலிக்கின்ற பொழுதெல்லாம் அம்மா என்று அழுகிறேன் என்று ஒரு கவிஞன் ஒரு அன்னையின் அன்பை பற்றி பாடுகிறான்.
இன்று இயேசு இந்த அவனியிலே இறைத்த அன்பு நீரோட்டம் அது அன்னை மரியாவுடைய இதயத்திலே இருந்து பிறந்தது என்றால் மிகையாகாது. கிறிஸ்து பிரியமானவர்களே, இன்று அந்த தேவ அன்னையை, அந்த அன்பின் கங்கையை ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவரிலும் தாயாக கொடுக்கிறார். இதோ உங்களுடைய தாய். இன்று அன்னை மரியாள் இந்த நிலையிலே நம் ஒவ்வொருவருக்கும் சுட்டி காட்டுவது என்ன, சொல்லிக் கொடுப்பது என்ன, தட்டி கொடுப்பது என்ன? அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இன்று உலகத்திலே பல கோவில்களில் குடியிருந்து அன்னை மரியாள் தம்மை சந்திக்க வருகிற பக்தர்கள் கோடிகளுக்கு அவர் சொல்லிக் கொடுப்பதெல்லாம், என்னுடைய ஒரே திருமகன் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு என்னையும் உன்னையும் அழைக்கிறார். இன்று நம்மை பெற்ற தாய் மட்டில் தந்தை மட்டில் நம்முடைய கரிசனையும் பார்வையும் எப்படி இருக்கிறது? அவர்களை அன்பு செய்கிறோமா? அவர்களுக்கு பணிந்து நடக்கிறோமா? அவர்களை பக்குவமாக பேணி காக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நாம் கண்கண்டு கொள்வதில்லை தெய்வங்களாக நம்முடைய பெற்றோர்களை நேசிக்க ஆண்டவரிடம் வரம் கேட்போம். செபம். இறைவா, இந்த உலகத்திலே நீர் அளப்பெரிய பொக்கிஷங்களாக எனக்கு கொடுத்திருக்கும் என்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் நான் அன்பு செய்வோம். அவர்கள் மட்டில் என்னுடைய கடமைகளும் பொறுப்புகளும் நிறைந்தது, மிகுதியானது என்பதை நான் உணர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமென்.
ஏசப்பா, இதோ உம் மகன் என்று அன்னை மரியாளிடம் எங்களையும், இதோ உம் தாய் என்று அன்னை மரியாள் எங்களுக்கு அன்னையாகவும் கொடுத்தீங்க. அந்த அன்னை மரியாயின் அன்பும் தியாகமும் நிலைத்து நின்று போராடிய மனவலிமையையும் எங்களுக்கு தாங்க. ஆமீன்.
வியாகுலமாமரியே நீலே சிந்தை நொந்தழுதாயோ.